Hello guys, welcome to my channel. நான் engineer Satheeshkumar பேசுகிறேங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 3 BHK house பிளானோட வரைபட விளக்கம் தாங்க. நம்ம சேனலில் இது போன்ற வரைபட விளக்கங்கள் நிறையாவே போட்டுருக்கோம். நீங்களும் வீடு கட்டுறங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இன்னும் plan வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாம் இருக்கும், இப்போ பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது plan வேணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு plan போட்டு தரேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுதான் நம்மளோட பிளானுங்க. இந்த பிளானோட ரைட் சைடு கார்னரில் நான் டைரக்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு plan பார்க்கும்போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குறாங்க அப்படின்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் சொல்லணும். அதனால் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க. பிளானை பார்க்கும்போது ஒரு வீடு plan பார்த்தீங்கன்னா டாப் வியூலேருந்து இருக்குங்க. அப்போது செவரு பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடி மட்டத்தில் இருந்தால் என்ன இதில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசம்ஷன் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த plan உங்களுக்கு புரியுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த டைரக்ஷன் வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த plan கிழக்கு பார்த்த வீடு. இதுதாங்க மெயின் டோரு. மெயின் டோர்லேருந்து இப்படி லிவிங் உள்ளே வர்றோம். லிவிங்லேருந்து இது டைனிங் ஏரியா, இது மேலே போகக்கூடிய படிக்கட்டு. அடுத்து கிச்சன்லேருந்து வெளியே வந்தால் டைனிங், டைனிங்லேருந்து பெட்ரூமுக்கு போகிற மாதிரியும், அடுத்து ஹால்லேருந்து இன்னொரு செகண்டரி பெட்ரூமுக்கு போகிற மாதிரியும் இந்த plan போட்டு இருக்கோம். ஏன் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏன் ஆப்போசிட் ஆப்போசிட்டில், ஏன்னா நிறைய பேருக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் டோர் கொடுக்கல. ஏன்னா நம்ம வந்து வீடியோவில் நிறைய plan பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் தான் டோர் இருக்கும். ஃபஸ்ட் பெட்ரூமுக்கும் ரெண்டாவது இருக்க பெட்ரூமுக்கும் டோர் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று நேர் எதிர இருக்கும். ஒன்று தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும், ஒன்று வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் கொடுப்போம். ஆனால் இதோட கிளைண்ட் ரெக்யர்மெண்ட் பற்றி உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? கிளைண்ட் ரெக்யர்மெண்ட் மாறுச்சு. அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் டோர் வந்து அவங்க ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம இது ஹாலில் செகண்டரி பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டோர் ஓப்பன் பண்ணாலும் பெட்ரூம் தெரியற மாதிரி இருக்கும். ஏன்னா பெட்ரூமில் ஒரு ப்ரைவசி ஸ்பேஸ் மாதிரி, நம்ம ப்ரைவசி ஸ்பேஸ் அது வந்து நம்ம ஹாலில் பேசும்போதோ இது பண்ணும்போதோ பார்க்கும்போதோ திடீர்னு ஒரு டோர் ஓப்பன் ஆகுது அப்படின்னாலும் பார்க்குற மாதிரி இருக்கும். அது வந்து ப்ரைவசி கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நிறைய இதில் எல்லாருமே அப்படி தான் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அதை விரும்புறதில்லை, ஆப்போசிட் ஆப்போசிட் டோர் இருக்கிறத விரும்புறதில்லை. ஓகே, இதை வந்து அவங்க கிளைண்ட் ரெக்யர்மெண்ட் படி போட்டாச்சு, அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா 4 டிராயிங் போயிருக்குங்க. 4வது டிராயிங்கில் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க. ஓகேங்களா? அந்த 4 டிராயிங்கும் பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு வெளியே வர்றது அவங்க சொல்லவே இல்லை, படிக்கட்டு கன்ஃபார்ம் உள்ளதாக வச்சுட்டாங்க. மேலே வர பெட்ரூம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் சைஸ் சிறுசாக வேணும் பெருசாக வேணும், அதுக்கு அடுத்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க கொஞ்சம் லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு பக்கம் இருக்குங்க. நம்ம 45 அடி தான் போட்டிருக்கோம், 100 அடி இருக்குது. அதனால் அது கொஞ்சம் டிஸ்கஷன் நிறையா போயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் 4வது பிளானில் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க. வாங்க இந்த அளவுகளை பற்றி பார்க்கலாங்க. ஓகே, இதோட அவுட்டர் அளவு பார்த்தீங்கன்னா 35 அடி அகலம், 45 அடி நீளம். தெற்கு வடக்கில் 35 அடி, கிழக்கு மேற்கில் 45 அடி நீளம் இருக்கக்கூடியதுங்க. இதோட பெட்ரூம் சைஸ் நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 16க்கு 16, தென்மேற்கு மூலையில் வரக்கூடிய 16க்கு 16 பெட்ரூம் சைஸுங்க. அதுக்குள்ளேயே அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. அடுத்து செகண்டரி பெட்ரூம். செகண்டரி பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11 அடி அகலத்துக்கு 16 அடி நீளம், அதுக்கும் உள்ள அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். அடுத்து தேர்ட் பெட்ரூம். தேர்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வரக்கூடியது. அது பார்த்தீங்கன்னா 16க்கு 16 ப்ளஸ் அந்த பாத்ரூம் வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பூஜா ரூம் கொடுத்து அதுக்கு வந்து ஒரு பார்ட்டிஷன் மாதிரி இடையில இருக்கும். இது வந்து ஃபுல்லாக கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் 16க்கு 21 வரும். அந்த பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட சேர்த்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 16க்கு 21, அதாவது 21க்கு 16 அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்து ஹால். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16 அடி 9 இன்ச்சுக்கு 20 அடி 6 இன்ச்சு. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஹால் பார்த்தீங்கன்னா 16 அடி 9 இன்ச்சுக்கு 20 அடி 6 இன்ச்சு இந்த இடத்துல இருக்குது பாருங்களா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சோஃபா, டிவி யூனிட்டு இதுக்கெல்லாம் ஒரு ப்ரொவிஷன் மார்க் கொடுத்துருக்கோம். இது வந்து அவங்க ஃபிக்ஸ்டு தான், இது எந்த மாற்றமும் கிடையாது. அவங்க அதை இதே மேலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எதுக்காக அப்படின்னா டக்குன்னு நம்ம பார்க்கும்போதும் மேலே ரூஃப் அடிக்கும்போது, ஒயர் ரூஃப் அடிக்கும்போது தான் ஒயரிங் பைப்பெல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி பைப் லைனும் கொடுத்துருவாங்க. டிவி எங்கே செட் பண்ண போகிறது, பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கொடுத்துருவாங்க. அப்படி ஏதாவது டிஸ்கஷனில் இருந்து அப்படின்னாங்க நம்ம முதல்ல சொல்லிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு இந்த மாதிரி வைக்கலாம், இங்கேயும் ஒரு ஐடியா இருக்குது, அங்கேயும் ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி plan பண்ணி மேலே ஒயரிங் பைப்பு வச்சு விட்ருவாங்க. நாலு வாலுக்கும் நாலு சைடும் ஒரு ஸ்லாபு ஒரு ரூம் அப்படின்னா நாலு சைடும் வச்சு விட்ருவாங்க சிலர்லாம். அதுக்கப்புறம் வச்சு விட்டுட்டு நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ அங்கே லைன் எடுத்து அடிச்சு கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16 அடி அகலத்துக்கு 10 அடி நீளத்தில் இருக்கக்கூடியதுங்க. நல்லா ஸ்பேசியஸான கிச்சன், உள்ளேயே ஷெல்ஃப் இருக்குது. அதே போல் படிக்கட்டுக்கு அடியே பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்குங்க. அதாவது டைனிங்கோட சைஸு 16க்கு 16 அடிக்குது. அதில் டைனிங்கில் தான் படி வருது. அதனால் படிக்கட்டுக்கு அடியே வரக்கூடிய இடத்த வேஸ்ட் பண்ணக்கூடாதுக்காக ஒரு சின்னதாக ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அல்லது டைனிங்லேருந்தே கூட ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் புக் ஷெல்ஃபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணும்போது அவங்க ஐடியா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க நம்ம கிளைண்ட்டு. நம்ம இதில் வந்து எல்லா ஆப்ஷனையும் சொல்லிட்டோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், புக் ஷெல்ஃபுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஸ்டோர் ரூம் பர்பஸுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு அவ்வளோதான் இருக்காதுங்க. ஒரு சின்ன சைட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா தான் ஸ்டோர் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம இங்கே வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து 100 அடி இருக்குங்க முன்னால். இப்போ 45 அடி தான் கவர் பண்ணிக்கிறோம், முன்னால் இந்த 100 அடிக்கு இருக்குதுங்க. அப்போ அவங்க வந்து முன்னால் தான் கார்ட் செட்டு எல்லாமே plan பண்ணியிருக்காங்க. ஏன் இதில் வந்து சிட் அவுட் மட்டும்தான் கொடுத்துருப்பேன் நான்.
அதாவது அவங்க விருப்பப்படி சிட் அவுட் மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். 17 அடி 6 இன்ச்சுக்கு 6.25 இருக்குங்க. சிட் அவுட் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோ ப்ரொவிஷன் எல்லாம் எதுவும் கொடுத்துருக்க மாட்டோம். இதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ கார் பார்க்கிங்கெல்லாம் தனியாக வந்து ஷெட்டு போட்டுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. மேக்ஸிமம் போர்ட்டிகோ வைக்கிறதுக்காங்க, அது பார்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வைப்பாங்க. இப்போ அதை வந்து அவங்க தனியாக கார் பார்க்கிங்கு ஷெட்டு எல்லாம் பாத்ரூம் தனியாக வெளி பாத்ரூம் இது பண்ணுறதுக்கு எல்லாமே ஷெட்டு கொடுத்துக்குறேன் அப்படின்ட்டாங்க. ஷெட்டு இருக்குது, ஷெட்டு ப்ரொவைட் பண்ணுறோம், அந்த மாதிரி ஐடியாலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கேற்ற மாதிரி பண்ணியாச்சு. அடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஹாலு கீழே இருக்கிற டைனிங்கோட சைஸும் சேர்த்து அந்த பூஜா ரூம் வால் இருக்குது இல்லைங்களா, பூஜா ரூமுக்கும் லிவிங்கும் இடையில அந்த ஒரு வால் வருது பார்த்தீங்களா, அந்த வால் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி 21 அடியாக கூத்தாச்சு. அது போக மிச்சம் இருக்கிறது வந்து டெரஸ் ஆயிருச்சு. இவ வந்து இவங்க எலிவேஷனுக்காக கேட்டிருக்காங்க. அடுத்து எலிவேஷன் ப்ரிப்பேர் பண்ணணும். இது வந்து பேரப்பட் வால் 3 அடி வசத்தில் வரக்கூடிய வாளுங்க. அடுத்து அப்போ இதில் வந்து முன்னால் சின்னதாக இந்த வுட்டுலலாம் பண்ணுவாங்க இல்லைங்களா மேலே சன்ரைஸ். ஏன்னா இவ வந்து கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பக்கம் இங்கே வந்து டெரஸ் கொடுத்துருக்கு அப்படின்னா இது வந்து காலையில் நேரம் கொஞ்சம் மைல்டான வெயிலாக இருக்கும். ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு காஃபி சாப்பிட்றதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன ரூஃபிங் ஆட்டம் போட்டு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு ஐடியா கொடுத்துட்டோம். அது அவங்க எப்படி என்ன வருது சேஞ்சஸ் எதுவும் இல்லை, இதுக்கு மேலே வரும்போது எப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து அவங்க பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அது போன்ற உங்களுக்கும் plan வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான உங்கள் விருப்பப்படியான பிளான்களை நான் உங்களுக்கு போட்டு தரேங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you guys.